யாரு நானங்க முனியம்மா என்ன பண்ற வீடு திறக்கறங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்துது அது ஒண்ணு இல்லங்க வீடக்குள்ள தூசி இருந்துச்சு தடப்பத்த வச்சு தட்டுன பட்டு பொடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்றாளே முனியம்மா முனிக்கண்ணே விடுங்க உங்க மாப்பிள்ள அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா நீ வா செல்லும் கண்ணு இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி ட்ரெஸ் கழட்ட மாட்டேங்கறானா நீ மட்டும் ராணி மாதிரி தான் இருக்க ஏண்டா பரதேசி இதுக்கு முன்னாடி நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் நிறையா

சோப் போடுறதுக்கு தாலி எடுத்து சொல்றா

இதெல்லாம் உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒளிச்சுக்கும் அவன் இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள பக்கம் போனதுக்கு என்ன பண்றது வாங்க நல்லா அனுச்சுக்கோ

கவலையே படாத குடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற நடந்து போனா அவ்வளவு நேரம் தான் பாருங்க அப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிகிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேத்தி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் இது வேறமா நீ கلمுக அட பை குடி அடி அடி ஓடு ஓடு ம்